ஜன்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி நூற்றி நாற்பத்தி ஏழு. ஓம் ஆத்மவதே நமக. தம்மை அடக்கி ஆண்டவருக்கு நமஸ்காரம். நான் எனும் அகந்தையை அறவே ஒழித்தவர் பாபா. இந்த அகந்தை தேகாபிமானம் உள்ளவருக்கே இருக்கும். மனம், இந்திரியங்கள், புத்தி ஆகியவற்றின் ஆதிக்கம் அவர்களிடம் செல்லாது. பாபா என்னை என் குரு உடலிலிருந்து வெளியே எடுத்து விட்டார் எனவும், பாபா என்பது இந்த மூன்றரை முழ உடல் அல்ல எனவும், நான் எல்லா ஜீவன்களிலுள்ளும் அந்தர்யாமியாக இருக்கிறேன் எனவும் மொழிந்துள்ளார். துவாரகா மாய்க்கு வரும் மக்களுக்கு உடலுடன் காணப்பட்டாலும், அவர்களுடன் அவர் உரையாடினாலும் அவருடைய ஆத்மானுபவ நிலை அப்படியே ஆனந்தமயமாகவே இருந்தது. ஆகவே எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எந்தவித சலனமும் இல்லாமல் நிகழ்வது எல்லாவற்றையும் சாட்சியாகவே பார்த்து கொண்டிருக்க முடிந்தது அவரால். அவர் செயல்கள் புரிந்ததெல்லாம் உலக நலனுக்காகவே அல்லது பிரதிபலன் எதுவும் எதிர்பார்ப்பது இல்லை. ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.